தம்பி பக்கத்துல வாப்பா. அட சும்மா பக்கத்துல வாயா. பாப்பா தோல்ல கை போட்டுக்கப்பா.
அண்ணா இல்லைண்ணா வேணாம்.
ஏய் போட்டுக்கோ.
ஏய் அதெல்லாம் வேணாம், சும்மா இரு. அண்ணா நீங்க எடுங்கண்ணா.
அண்ணே நான் வேணா தோல்ல கை போட்டுக்கிறவா?
போட்டுக்கோமா, நல்லா இருக்கும்.
கடந்த ஆண்டின் இறுதியில் திரையரங்குகளில் வெளியாகும் முன்பே அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய திரைப்படம்தான் சிறை. கொரோனா காலகட்டத்தில் ஓடிடியில் வெளியான டானாக்காரன் திரைப்படத்தை இயக்கிய தமிழ் அவர்கள் மீண்டும் நடிகர் விக்ரம் பிரபு அவர்கள் நடித்த சிறை திரைப்படத்திற்கு கதை மற்றும் வசனம் எழுத இயக்குனர் ராஜகுமாரி இயக்கத்தில் உருவான சிறை திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி தற்போது வரை மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதேபோல் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் மற்றும் நடிகைகளின் தேர்வையும் ரசிகர்கள் பாராட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் விக்ரம் பிரபு அவர்களின் கதாபாத்திரத்திற்கு அடுத்து ஸ்ட்ராங்கான கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் மற்றும் நடிகைகளின் காட்சியை ரீகிரியேட் செய்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பலரும் பாசிட்டிவான கமெண்ட்ஸ்களை பதிவிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.